வணக்கம் அன்பான நேயர்களே, மேசராசிக்குரிய குரு பெயர்ச்சி பலன்கள் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இரண்டில் வந்தது குரு பகவான், இல்லத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேசராசி நேயர்களே, இதுவரை உங்கள் ராசியில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். குரு இருக்கும் இடத்தின் பலன்கள். நவகிரகங்களில் சுப கிரகமாக விளங்குபவர் குரு பகவான். அவர் உங்கள் ராசிக்கு ஒன்பது பன்னிரண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். பாக்கியஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்திற்கு அதிபதியான குரு குடும்பஸ்தானத்திற்கு வருவது நன்மைதான். கொள்கை பிடிப்போடு செயல்படுவீர்கள். கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். வரன்கள் வாசல் தேடி வரும். உத்தியோகம், தொழில் போன்றவை உயர்நிலையை எட்டும். இல்லத்தில் உள்ளவர்களின் ஆதரவு கூடுதலாக கிடைக்கும். எடுத்த முயற்சிகளில் வெற்றி உண்டு. வளர்ச்சியும் வசதி வாய்ப்பு அதிகரிக்கும். வியாழன் பார்வை. ரிஷபத்தில் சஞ்சரிக்கப் போகும் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறு, எட்டு, பத்து ஆகிய இடங்களில் பதிகிறது. எனவே இந்த இடங்கள் எல்லாம் புனிதமடைகின்றன. ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது யோகம்தான். இனி சண்டை சச்சரவுகள் அகலும். அக்கம் பக்கத்தினரின் நட்பால் நன்மை ஏற்படும். கொள்கைப்படி நடப்பதற்கு வாய்ப்புகள் கைகூடி வரும். இன்னல்களை ஏற்படுத்தியவர்கள் மனம் மாறி உங்கள் காரிய வெற்றிக்கு உறுதுணை புரிவார்கள். ஆரோக்கிய தொல்லை அகலும். இடமாற்றம் எதிர்பார்த்தபடி வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகள் மூலமாக சில சலுகைகள் கிடைக்கலாம். குருவின் பார்வை எட்டாம் இடத்தில் பதிவதால் தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடைபெறும். நீண்ட நாட்களாக வாட்டி வதைத்த நோயில் இருந்து விடுபடுவீர்கள். பழைய பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதியவர்களை சேர்த்து கொள்ள முன் வருவீர்கள். வெளிநாட்டில் இருந்து சொந்த ஊர் திரும்பியவர்கள் மீண்டும் வெளிநாடு செல்ல எடுத்த முயற்சிகள் கைகூடும். பணியாளர்கள் உங்களை விட்டு விலகினாலும் புதிய பணியாளர்களை சேர்த்து கொண்டு தொழிலை சிறப்பாக நடத்துவீர்கள். இடமாற்றம், ஊர் மாற்றம், வீடு மாற்றம் வரலாம். கணவன் ஓரிடத்திலும் மனைவி ஓரிடத்திலும் வேலை பார்க்கும் சூழல் உருவாகலாம். பத்தாம் இடத்தில் பதியும் குருவின் பார்வையால் கர்மஸ்தானம் புனிதமடைகிறது. எனவே தொழில் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு கிளை தொழில் தொடங்கும் வாய்ப்பு ஏற்படும். மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வதோ அல்லது பொருட்களை வாங்கி விற்பதன் மூலமோ லாபம் கிடைக்குமா என்பதை ஆராய்ந்து தேர்ந்தெடுப்பீர்கள். போட்டியாளர்கள் விலகுவார்கள். வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூடும். நண்பர்கள் நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். நட்சத்திர பாதாச்சரப்படி பலன்கள். கார்த்திகை நட்சத்திர காலில் சூரியன் சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக சூரியன் விளங்குவதால் பூர்வ புண்ணியத்தின் பலனாக கிடைக்க வேண்டிய நன்மைகள் எல்லாம் வந்து சேரும்.
நீண்ட நாட்களாக தீர்வு காண முடியாமல் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். வருமானம் திருப்தி தரும். வாழ்க்கை தேவை பூர்த்தியாகும். குடும்பத்தில் சுப விரயங்கள் அதிகரிக்கும். புதிய வாகனம் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் இருந்தாலும் அதனால் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. பொருளாதார நிலையை உயர்த்தி கொள்ள புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். ரோகிணி நட்சத்திர காலில் சந்திர சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் எளிதில் நிறைவேறும். பொருளாதார பற்றாக்குறை அகலும். வாங்கிய வீட்டை விற்று விட்டோமே, இனி மீண்டும் வீடு வாங்கும் யோகம் உண்டா என்று வருந்தியவர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் சக பணியாளர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு நீங்கும். ஆடம்பர செலவை குறைத்து கொண்டே வெற்றி நடை போடுவீர்கள். தள்ளிப்போன திருமணம் தானாக நடைபெறும். மிருகசிரீஷம் நட்சத்திர காலில் செவ்வாய் சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது பொருளாதார நிலை உயரும். உங்கள் ராசிநாதனாக செவ்வாய் விளங்குவதால் யோகமான நேரம் இது. புனித பயணங்கள் அதிகரிக்கும். உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். நீண்ட காலமாக அவதிப்படுத்தி வந்த வியாதிகள் அகலும். உங்கள் திறமையை வெளிக்காட்ட நல்ல சந்தர்ப்பங்கள் கைகூடி வரும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவுடன் அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகளும் வந்தடையும். உடன்பிறப்புகளின் பகை மாறும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். ராகு கேது பயிற்சி. ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கும் வேளையில் ராகு கேது பயிற்சியும் நிகழ்கிறது. அதன்படி இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு கும்பராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் செல்கிறார்கள். இந்த சர்ப்ப கிரக பயிற்சியின் விளைவாக எதிர்பாராத வகையில் மாற்றங்களும் ஏற்றங்களும் வரலாம். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் அகலும். புதிய பாதை புலப்படும். வியாபாரத்தில் இதுவரை ஏற்பட்ட சரிவை ஈடுகட்டுவதற்கு எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும். வெளிநாட்டு வணிகம் ஆதாயம் தரும். கேதுவின் சஞ்சாரத்தால் பிள்ளைகளின் கல்யாண முயற்சி மற்றும் கடல் தாண்டி செல்லும் முயற்சி கைகூடும். விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவர். இதுவரை எதிர்நீச்சல் போட்டுக்கொண்டிருந்த நீங்கள் இனி எளிதாக முன்னேற்றம் காண்பீர்கள். பெண்களுக்கான பலன்கள். இந்த குரு பெயர்ச்சியால் உங்கள் பொருளாதார நிலை திருப்தி தரும். புனித பயணங்கள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் பாசமும் நேசமும் கூடும். தாய் வழி ஆதரவு உண்டு. தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறுவீர்கள். குருவின் வக்ர காலத்தில் பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. சுபகாரிய பேச்சுக்கள் கை நழுவிச் செல்லலாம். பணிபுரியும் பெண்களுக்கு ஊதிய உயர்வும் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும்.
குருவின் வக்ரகாலம் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இந்த காலத்தில் குரு பகவான் ரோகிணி மற்றும் மிருகசிரீஷ நட்சத்திர காலில் வக்ரம் பெறுகிறார். எனவே குடும்ப ஒற்றுமை குறையும். கருத்து வேறுபாடுகளால் கலக்கம் ஏற்படும். பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையால் பிரச்சனைகள் வரலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கொடுக்க மாட்டார்கள். சக பணியாளர்களிடம் மேலதிகாரிகளை பற்றி விமர்சிப்பதால் பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். தொழில் செய்பவர்களுக்கு பணியாளர்களால் தொல்லைகள் ஏற்படக்கூடும். பெற்றோரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. இது போன்ற காலங்களில் குரு கவசம் பாடி குரு பகவானை வழிபடுவது நல்லது. சிறப்பு வழிபாடு: இல்லத்து பூஜை அறையில் விநாயகர் படம் வைத்து வழிபடுவது நல்லது. வியாழந்தோறும் விரதம் இருந்து குரு கவசம் பாடி குரு பகவானை வழிபடுவதன் மூலம் குடும்பம் முன்னேற்றம் ஏற்படும்.